இது அலையொலி செய்தி ஊடகம். எங்களோடு இணைய மறவாதீர்கள். வணக்கம். வாழ்நாள் முழுவதும் அர்ப்பணிப்பு. பணி ஓய்வு பெற்ற திரு புருஷோத்தம் வில்லியம் ஜோசப் மைக்கேல் அவர்களுக்கு குடும்பத்தினர் வாழ்த்து. பினாங்கு குதிரை ஓட்டப்பந்தய கிளப்பில் துணை கால்நடை மருத்துவராக பணியாற்றிய திரு புருஷோத்தமன் அவர்கள் அதிகாரப்பூர்வமாக ஓய்வு பெறுவதால் தங்களின் குடும்பத்தினர் வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொண்டுள்ளனர். ஐம்பத்தி நான்கு ஆண்டுகளாக திரு புருஷோத்தமன் அவர்கள் பினாங்கு குதிரை பந்தய கிளப்பின் ஒருங்கிணைந்த பகுதியாக இருந்து வருகிறார். இது அவரது பணியின் மீதான அசைக்க முடியாத அர்ப்பணிப்பு மற்றும் ஆர்வத்திற்கு சான்றாகும். இதனை மறுப்பதற்கில்லை. இந்த ஆண்டு அவருக்கு எழுபத்தி ஐந்து வயதாகிறது. அவரது அர்ப்பணிப்பு குடும்பத்தில் உள்ள நம் அனைவருக்கும் தொடர்ந்து ஊக்கமளிக்கிறது. வேலை பற்றிய சிந்தனை அச்சுறுத்தலாக இருக்கும். காலி நேரங்களில் கூட நாங்கள் அடிக்கடி அப்பாவின் உறுதியான வழக்கத்தை பற்றி சிந்திக்கிறோம். மழை அல்லது வெயில் காலகட்டத்திலும் அவர் பட்டர்வொர்த்திலிருந்து பினாங்கு தீவுக்கான பயணத்தை விடாமுயற்சியுடன் செய்வார். இது விடாமுயற்சியின் உண்மையான உருவமாகும் என அவரின் குடும்பத்தினர் புகழாரம் சூட்டினர். விலங்குகள் மீதான அவரது அன்பு எப்போதும் தெளிவாக தெரிகிறது. மேலும் இது அவரது பணிக்கான அர்ப்பணிப்பில் குறிப்பிடத்தக்க பங்கை கொண்டிருந்தது என்பதை நாங்கள் அறிவோம் என திரு புருஷோத்தமன் குடும்பத்தினர் தங்களின் முகநூலில் தெரிவித்திருந்தனர். இந்த புதிய அத்தியாயத்தில் அவர் ஈடுபடும் போது அவருக்கு மகிழ்ச்சி, நிம்மதி மற்றும் அவரது வாழ்நாள் முழுவதும் உழைப்பின் பலனை அனுபவிக்கும் வாய்ப்பை தவிர வேறொன்றையும் நாங்கள் விரும்புகிறோம் என மேலும் அவர்கள் குறிப்பிட்டுள்ளனர்.